அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். இது ஒரு சின்ன வீடியோ தாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வாங்க, இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம்னா, கோபம் குடியை கெடுக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரல, கோபமும் குடியை கெடுக்கும் தான் நான் சொல்கிறேன். என்னடா இவன் குடி தானே குடியை கெடுக்குன்னு சொல்லுவாங்க, இவன் என்ன புதுசாக கோபமும் குடியை கெடுக்குன்னு சொல்கிறான்னு பார்க்குறீங்களா? எப்படி குடிக்கிறவங்க குடித்து தான் உடம்பையும் கெடுத்துட்டு சுற்றி உள்ளவங்க நிம்மதியும் சந்தோஷத்தையும் கெடுப்பாங்களோ, அதே மாதிரி தாங்க இந்த கோவப்படுறவங்களும் கோவப்பட்டு அவங்க நிம்மதியும் கெடுத்துக்கிட்டு அடுத்தவங்க நிம்மதியும் கெடுப்பாங்க. பொதுவாக கோபப்படும் போது புத்தி வேலை செய்யாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி புத்தி வேலை செய்யாதவங்கள நம்ம என்ன சொல்லுவோம்? மனநல பாதிக்கப்பட்டவங்களும் சொல்லுவோம். அப்போ நம்ம கோபப்படும்போது நமக்கு தானே மனநல பாதிக்கப்படுது. கோபத்தில் தாங்க ஈகோ வேலை செய்யும். அந்த கோபத்தில் ஈகோ வேலை செய்யும்போது இன்றைக்கி பலருடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே அந்த ஈகோ தான். கோபத்தினால தான் இன்றைக்கி ஈகோவே வருது. இன்றைக்கி பெற்றவங்க பிள்ளைங்களுக்கு வர சண்டை, கணவன் மனைவி சண்டை, அண்ணன் தம்பி சண்டைன்னு பலரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு மன நிம்மதி இல்லாமல் இருக்க பார்த்தீங்கன்னா இந்த கோபந்தாங்க. கோபந்தான். குடி எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையை கெடுக்குமோ அதே மாதிரி தாங்க இந்த கோபமும் வாழ்க்கை நிம்மதி எல்லாத்தையும் கெடுக்கும். அதனால் வந்து நான் கோபத்தையும் குடியும் ஒரே மாதிரி தாங்க பார்க்குறேன். கோவப்படுறவங்களும் குடிக்கு அடிமையாகவங்களும் ஒரே மாதிரி தான் நான் பார்க்குறேங்க. அதனால் அந்த கோபத்தையும் குறைக்கிறோம், குடியும் குறைக்கிறோம், நிம்மதியாக வாழ்வோம், சந்தோஷமாக இருப்போம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.